வளர்க தமிழக வெற்றிக் கழகம். தளபதி ஆணைக்கிணங்க உலக பட்டினி பட்டினி தினத்தை அனுசரிக்கும் வகையில் இன்று கோவை மா தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாவட்ட தலைவர் தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்கள் தலைமையில் இன்றைக்கி சுந்தராபுரத்தில் தக்காளி மார்க்கெட்டில் அன்னதானம் வழங்கிக்கிறோம். இந்த அன்னதானம் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆட்டோ டிரைவர்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துப்புரவு பணியாளர்கள், லாரி டிரைவர்கள், கூலி சா கூலி சா அந்த மூட்டை தூக்குறவங்க எல்லாருமே வந்து வாழ்த்திட்டு போகிறாங்க. அந்த வாழ்த்தும் போது இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசை. அது இல்லாமல் இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு மாவட்டத்தில் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இந்த அன்னதான திட்டத்தை பண்ண பண்ண போகிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு இந்த வாய்ப்பு அளித்த தளபதி அவர்களுக்கும் மாநில பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் முதற்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் விக்கி. நான் கோவை தெற்கு மாவட்ட தலைவர், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கேன். இன்றைக்கி எங்கள் தளபதி அவர்களோட உத்தரவின்படி, மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட ஆலோசனையின்படியும் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு உணவு இல்லாதவர்களுக்கெல்லாம் மதிய ஒரு நேர உணவு சேவை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் மரியாதைக்குரிய பாபு அண்ணன் அவர்களின் ஏற்பாட்டின்படி கோவை சுந்தராபுரம் போத்தனூர் சுந்தராபுரம் தக்காளி மார்க்கெட் பகுதியில் கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விவசாயிகள் இங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது போக வந்து காய் காய்கறி வியாபாரிகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க, தூய்மை பணியாளர்கள் வந்திருந்தாங்க, உடல் ஊனமுற்றவர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கும்போது எங்களை அறியாமல் எங்கள் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு திருப்தி எங்களுக்கு கிடச்சிச்சு. இதே மாதிரி எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் என்னென்ன திட்டங்கள் சொன்னாலும் அதை வந்து தொடர்ந்து நாங்கள் செய்வோங்கிறத இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த இதே மாதிரி போன வருஷமும் நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் எங்களுக்கு வந்து கூடுதலான பொறுப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, எங்கள் தலைவர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி எதிர்காலத்தில் தமிழக அரசிலேயே மாற்றக்கூடிய சக்தியாக ஒரு புதிய கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த உலக பட்டினி தினத்தை போய் எப்படி நாங்கள் சாப்பாடு போட்டு, அதாவது உணவு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோமோ, எங்கள் தளபதி ஆட்சி வரும்போது அப்படி ஒரு சூழ்நிலையே கட்டாயம் யாருக்கும் இருக்காது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆரம்பிக்கப்பட்டது எங்கள் தமிழக வெற்றி கழகம். அதில் நாங்கள் ஒரு பங்காக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோவை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி, பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி, வால்பாறை சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் நாங்கள் வந்து இந்த உணவு வழங்கிட்டு இருக்கிறோம். குறைந்தபட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் எங்களோ எங்களோட இந்த உணவு சேவையில் பயன்படுவாங்கங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நன்றி.